ஏழை மக்களுக்கு நல்ல சுகாதாரம் கிடைக்கணும் இல்லையா? கிராமப்புற மக்களுக்கு நல்ல சுகாதாரம் கிடைக்கணும் இல்லையா? ரிஷிவந்திய மக்கள் முழுக்க குக்கிராமம் தான் இருக்குது. அவங்களுக்கு நல்ல மருத்துவ சேவை வேணும்னு தான் இந்த திட்டங்களை கொண்டு வந்தார். இனிமேல் தைரியமா ஆஸ்பத்திரியில போலாம், ஒரு ஊசி தான், அந்த ஊசியை இன்னொருத்தருக்கு போட முடியாது. இந்த திட்டத்தை கொண்டு வந்தவர் உங்களுடைய அண்ணன் மருத்துவர் அன்புமணி தான் அதை கொண்டு வர்றாரு. அவர் சுகாதாரத்துறை அமைச்சரா இருக்கும்போது நல்ல நல்ல திட்டங்களை எல்லாம் வச்சிருக்கிறாங்க. நீங்க செய்ய வேண்டியது, நீங்க எல்லாம் ஒற்றுமையாக இருக்க வேண்டும். அவங்க போடுற ஆயிரம் ரூபாய்க்கும் மூவாயிரம் ரூபாய்க்கும் மறந்து போய் ஓட்டு போட்டீங்கன்னா திருப்பி ஒயின் ஷாப்பை திறந்து நம்ம குழந்தைங்களோட வாழ்க்கையோட விளையாடுவாங்க. பாவம் நம்ம பசங்க நல்லா படிக்கிறாங்க, அவங்களுக்கு நல்ல வேலை வேணும், அதுதான் நம்ம அவங்களுக்கு கொடுக்கணும். அவங்க வேலை செய்ய வேலை கொடுத்தா நல்லா செய்ய போறாங்க. அவங்க ஏன் கடைக்கு போக போறாங்க? ஏன் காசு கள்ளச்சாராயத்துல போய் ஏன் குடிக்க போறாங்க? அதனால அவர்களுக்கு நல்ல வாழ்க்கையை கொடுக்க வேண்டும் என்றால் நீங்க மருத்துவர் அன்புமணி அவர்கள் பின்னால் நீங்கள் நிற்க வேண்டும் என்று உங்களை எல்லாம் வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். ஞாபகம் இருக்குமா மருத்துவர் அன்புமணி? பார்த்திருக்கீங்களா? ஆஹ் எங்க இருக்கிறாரு? இங்க போட்டோ இருக்கிறாரா? அதுதான். ஏன்னா இந்த ஊருக்கு அவர் நிறைய முறை வந்திருக்காரு. கள்ளச்சாராய சாவு நடந்துமா முதல்ல அவர் தான் வந்தாருன்னு நினைக்கிறேன். வந்து இங்க எல்லாரையும் பார்த்துட்டு போனாங்க. எப்பயுமே இந்த பகுதிக்கு நாங்க வந்து கொண்டு தான் இருப்போம். உங்க வீட்டுல இருக்கக்கூடிய ஒரு உங்க வீட்டு பொண்ணாதான் நானும் இன்னைக்கு வந்து உங்ககிட்ட பேசிட்டு இருக்கிறேன். எனக்கும் குழந்தைங்க இருக்கு, பேர குழந்தைங்க இருக்கு, அவங்க வாழ்க்கை நல்லா இருக்கணும். அதே போலதான் நம்ம குழந்தைங்களோட வாழ்க்கை, எங்க குட்டி குட்டி குழந்தைங்களாம் பார்க்கிறேன், அவங்க வாழ்க்கை நன்றாக இருக்க வேண்டும் என்பதற்காக தான் இவ்வளவு தூரம் பேசிட்டு இருக்கிறோம். வேற எதுவுமே கிடையாது. வேற என்ன வேணும்? நீங்க என்னைக்கும் சிரிச்சிட்டு இருக்கணும். இன்னைக்கு காலைல வந்தீங்க, பூ வச்சுக்கிட்டீங்களா? வளையல் வாங்கி போட்டுக்கிட்டீங்களா? நல்லா இருந்ததா? ஹாப்பியா சந்தோஷமா இருந்தீங்களா? அதுதான் வேணும். என்னைக்குமே அது உங்களுக்கு கிடைக்க வேண்டும். என்றைக்குமே நீங்கள் சந்தோஷமாக இருக்க வேண்டும், குழந்தை குட்டிங்களோட நல்லா இருக்க வேண்டும் என்பதற்காக தான் இந்த நிகழ்ச்சிகளை நடத்தி கொண்டிருக்கின்றோம். அதனால ஞாபகம் வைத்துக் கொள்ளுங்கள், கண்டிப்பாக இந்த டாஸ்மாக் ஒயின் ஷாப் மூடப்படும். அதே மருத்துவர் அன்புமணி அவர்களால் மட்டும்தான் முடியும் என்பதை கூறிக்கொண்டு நீங்கெல்லாம் அவரோட அன்புமணி அவர்களோட எப்பொழுதும் தோளோடு தோள் நிற்க வேண்டும். நானும் உங்களோட தான் இருக்கிறேன், உங்க கூட தான் இருப்பேன், என்னுடைய சகோதரிகளோட தான் நானும் இருப்பேன் என்று கூறிக்கொண்டு இந்த இவ்வளவு நேரம் இந்த பேச்ச பொறுமையா, இந்த வெயில் ரெண்டு மணி ஆயிடுச்சா? என்ன மணியோ? ஒண்ணு நாற்பத்தெட்டு. ஐயோ, சாப்பிட்டீங்களா? இல்ல இனிமேல் தானா? சரி, பதில் எல்லாமே உங்களுக்கு உணவு ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கிறது. உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும். நீங்க இவ்வளவு சந்தோஷமா வந்தீங்க, நீங்க தான் சாப்பாடு போடுறீங்க. நெல்லு கரும்பு ஊருக்கெல்லாம் சாப்பாடு போடுறீங்க. நீங்க உங்களுக்கு சாப்பாடு போடாம அனுப்புவோமா? கண்டிப்பாக உங்களுக்கு எல்லாமே சாப்பாடுலாம் தயாரா வச்சிருக்கிறாங்க. எல்லாமே நீங்க பத்திரமா உங்க வண்டியில வீட்டுக்கு போகும்போது சாப்பிட்டுக்கிட்டே போலாம். பத்திரமா நீங்க வீட்டுக்கு போங்க, அதுதான் எனக்கு வேண்டியது. எப்பயுமே நான் கேட்பேன், மீட்டிங் முடிச்ச உடனே எல்லாரும் அவங்க உங்க ஊருக்கு போயிட்டாங்களான்னு. என்னோட அதிகமா அன்புமணி கேட்பாரு, எப்பா அவங்க எல்லாம் பஸ்லாம் வந்துச்சே ஜாக்கிரதையா வீட்டுக்கு போய் சேர்ந்தாங்களான்னு ஃபாலோ பண்ணிட்டே இருப்பாரு. அப்புறம் எல்லாரும் சொல்லுவாங்க, மாவட்ட செயலாளர், ஒன்றிய செயலாளர், கிளை செயலாளர்லாம் சொல்லுவாங்க, இல்ல இல்ல அவங்க எல்லாம் ஊருக்கு போயிட்டாங்க அப்படின்வாங்க.
அதே போல எங்க மகளிர் நிர்வாகிகள் உங்களெல்லாம் வந்து பார்க்கும்போது நிறைய உங்ககிட்ட பேசுனாங்கல்ல, அந்த வீடியோல எனக்கு அமிச்சாங்க. நான் அந்த வீடியோல உங்களெல்லாம் பார்த்தேன். பார்த்துட்டு தான் சரி நம்ம நேரா வந்து உங்களை பார்க்கணும் அப்படின்றதுக்காக இன்னைக்கு வந்திருக்கிறோம். இவ்வளவு நேரம் பொறுமையா கேட்டதுக்கு என்னுடைய மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன்மா. நன்றிம்மா.